தமிழுக்கும் தமிழ் வார்த்தைகளுக்கும் திறமையும் புலமையும் இருக்கு.
நிஜமாவா?
நிரூபிக்கவா?
பார்க்கலாம். அன்பு அறிவு ஆறுதல், இன்பம் துன்பம் சொந்தம்,
பாசத்தின் சின்னம், சரியான புரிதல், செலவில்லாத மருந்து, இருந்தால் மகிழ்ச்சி, தொலைந்தால் மகிழ்ச்சி, மனம் விட்டு அழ, மகிழ்ச்சியை பங்கு வைக்க, தேடல்களின் குவியல், அறியாமையின் தூசி தட்டல், தோற்றங்களில், ஏற்றுக்கொள்ள வேண்டிய மாற்றம், போதும் என்ற மனம், போதும் என்ற மனம், முன்னேற்றத்தின் ஆரம்பம்,
உலகம் மாற்றங்கள், மாற்றம் வேண்டுவது ஏமாற்றம் தேட வேண்டியது, தேடக்கூடாதது முயற்சி முன்னேற்றம் வேண்டுவது
மறுமலர்ச்சியில்,
முன்னேற்றம் வேண்டாதது,
குற்றம் மட்டும் தண்டனை பிரிவுகளில், அச்சத்தின் எல்லைக்கோடு, அடுத்த வேலையின் தொடக்கம், அதே வேலையின் தொடக்கம், மௌனம், கவனம், எப்போதும் நல்லதில்லை.
அஞ்சாமை வெற்றி தோல்வி குழப்பத்தில் தேவை மௌனத்தில் தேவை அவையடக்கம் செய்ய வேண்டியது
யாகாவாராயினும் நா காக்க.
அம்மா ஆளை விட்டுருங்க.